மிதுன ராசிக்கு ராசி புதன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். வேலை இல்லாத மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். அஞ்சாவது சுக்கிரன் ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் குழந்தைகள் வேலை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். உங்கள் குழந்தைகள் வேலை இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கும் வேலை கிடைக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன் கடகத்துக்கு வந்து விடுவார். மூணாவது சூரியன் ரெண்டாம் இடத்திற்கு வந்து விடுவார். இளைய சகோதரருக்கு வேலை இல்லைன்னா அவருக்கு வேலை கிடைக்கும். இளைய சகோதரர் வேலை இல்லைன்னா அவருக்கு வேலை கிடைக்கும். நாலாம் இடத்துக்கு கேது இருக்கிறார். உங்கள் ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். ஒரு வீட்டில் அதாவது சண்டை சச்சரவு இருக்கும். தேவையில்லாத விரயங்கள்லாம் ஏற்படும். பத்தாம் இடத்தில் ராகு இருக்கிறார். வேலையில் டென்ஷன் இருக்கும், அலைச்சல் இருக்கும். வெளிநாட்டு போகணுங்கிறது இது சாதகமான காலம். செவ்வாய் மாத பிற்பகுதியில் 12ஆம் இடத்துக்கு வந்து விடுவார். ஆறாவது செவ்வாய் 12ஆம் இடத்துக்கு வருவது நல்லதுதான். உங்களுக்கு நோய் ஏதாவது இருந்தால் அது நோய் விரைவில் குணமாகும். நோய் இருந்தால் விரைவில் குணமாகும். ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். கடன் தேவைப்படுறது கடன் கிடைக்கும். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சா அது சாத்தியமாகும். ஒரு நிலம் வாங்கணும்னு நினச்சா அது சாத்தியமாகும். பத்தாம் குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார். உங்கள் வேலையில் அலைச்சல் இருக்கும். வேலை ரீதியாக நீங்கள் வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ செல்வீர்கள். அது மூலம் விரயம் ஏற்படும். வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கு சென்றால் அது மூலம் வருமானம் அதிகரிக்கும். வருமானம் அதிகமாக கிடைச்சாலும் பணம் விரயமாகும். பணம் சேர்த்து வைக்கிறது கடினம்.
உங்கள் ஜாதகத்தில் விருச்சிகத்தில் சுக்கிரன் இருந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். விருச்சிகத்தில் உங்கள் ஜாதகத்தில் குரு இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் விருச்சிகத்தில் குரு இருந்தால் திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் நடக்கும். ஒன்பதாம் சனி வக்ரமாக இருக்கிறார். நீண்ட தூரம் பிரயாணம் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வேலை செய்கிற இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கிறது.